வணக்கம். மத்திய தகவல் ஆணையம் ப்ளஸ் தலைமை ஆணையரை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நேற்று காலை 11 மணிக்கு மத்திய தகவல் ஆணையரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செஞ்சுருக்காங்க. இந்த மத்திய தகவல் ஆணையர் யார் அப்படின்னா திரு ராஜ்குமார் கோயல். இவரை பரிந்துரை செய்த ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. அதாவது பிரதமர் இருப்பாங்க, பிரதமரால் பரிந்துரை செய்யப்படக்கூடிய ஒரு அமைச்சர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. அப்படி பார்க்குற வகையில் இதில் இந்த 3 பேர் அப்படின்னா பிரதமர் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள், அதுக்கப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இருப்பாங்க, எதிர்க்கட்சி தலைவர் வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா ராகுல் காந்தி இருப்பாங்க. இப்படி 3 பேர் கொண்ட குழுவோட பரிந்துரை அடிப்படையில் தான் திரு ராஜ்குமார் கோயல் அப்படிங்கிறவர் வந்து பரிந்துரை செய்து அது குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் செய்வாங்க, அது பதவி பிரமாணம் செய்வாங்க. சரி, ஓகே. அப்போ எத்தனையாவது தகவல் தலைமை ஆணையராக திரு ராஜ்குமார் கோயல் அப்படிங்கிறவர் பதவி பிரமாணம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு கூட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 13வது நபராக வந்து இருக்காங்க. ஸோ இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல வேற என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா மத்திய தகவல் ஆணையத்தை பற்றி கேட்பாங்க. மத்திய தகவல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சட்டப்பூர்வமாக அல்லது அரசியலமைப்பு சார்ந்தான்னு கேட்பாங்க. இது RTI, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் அமைக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பு தான் இது. இது வந்து அரசியலமைப்பு சார்ந்தது கிடையாது. சரி, ஓகே. இதில் வந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மத்திய அரசு அலுவலகங்களிலிருந்து தகவல் பெறுவதில் உள்ள குறைகளை தீர்க்கிறது, புகார்களை விசாரிக்கிறது, மேல்முறையீடுகளை கேட்டு வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புடைமை ஆக்குறது தான் இதோட உறுதி அப்படின்னு சொல்றாங்க. இதோட நோக்கமே அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமைப்பில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் இருக்காங்கல்ல, அதில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஒரு தலைமை தகவல் ஆணையர் மற்றும் அதிகபட்சமாக 10 தகவல் ஆணையர்களை கொண்டு இருக்கும். இதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா புதுடில்லியில் இருக்கு. இந்த தலைமையிடத்தை மாற்றணும்னு நினைச்சா மத்திய அரசோட பரிந்துரை ஒப்புதோட வந்து தகவல் அந்த அலுவலகத்தை எங்கனால மாற்றிக்கலாம். சரி, ஓகே. இதை தாண்டி வேற என்ன அப்படின்னா முக்கியமாக இதோட பணிகள், மத்திய அரசு அதிகாரிகள் தகவல் தர மறுத்தால், தாமதித்தால் அல்லது தகவல் முழுமையற்றதாக இருந்தால் புகார்களை பெறுதல், தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் வரும் அனைத்து மத்திய பொது அதிகாரிகளின் செயல்பாடுகளை மேற்பார்வையிடுதல், அதிகாரிகளுடன் மேல்முறையீடுகளை விசாரித்து தகவலை வெளியிட உத்தரவிடுதல். இது எல்லாமே இந்த மத்திய தகவல் ஆணையத்தோட வேலையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் நமக்கு கரண்ட்டில் வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான கொஸ்டின்ஸ் நமக்கு தேவை அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. Thank you.